இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And B Roll Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வீட்டில் இருக்கும் கொசுக்களை எப்படி விரட்டுவது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கொசுக்களை ஒழிக்க கொசுவத்தி, கொசு பேட் போன்ற பலவற்றை நம்ம உபயோகித்தாலும் குறையாத கொசுக்களை வீட்டில் உள்ள சில இயற்கை பொருட்களை வச்சு எப்படி விரட்டலான்றதை பற்றி பார்க்கலாம். அதுக்கான என்னென்ன வழிமுறைகள் அப்படின்றத பார்க்கலாம். கொசுக்களால் ஏற்படும் பாதிப்பு என்பது ஒரு சிறிய அளவில் ஆரம்பித்தாலும் சில நேரங்களில் மலேரியா, டெங்கு போன்ற பெரிய பெரிய நோய்களை உண்டாக்கி உயிருக்கே ஆபத்தாகும் பாதிப்புகள் வரை ஏற்படுத்துது இந்த கொசு. கொசுக்களை ஒழிக்க கொசுவத்தி, கொசு பேட் என பலவற்றை உபயோகித்தாலும் குறையாத கொசுக்களை வீட்டில் உள்ள சில இயற்கை பொருட்களை வச்சு விரட்டலாம். அதற்கான வழிமுறைகளை பார்க்கலாம் வாங்க. ஜன்னல் மற்றும் கதவுகளை எப்படி பராமரிக்கணும்னு பார்க்கலாம். காலையில வீட்டுக்குள்ள அதிகமாக காணப்படாத கொசுக்கள் மாலை நேரத்துல அதிக அளவுல படையெடுத்து வரும். அதனால கொசுக்களை வீட்டிற்குள் வரவிடாமல் தடுப்பதற்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, மாலை நேரங்கள், அதாவது சூரியன் மறைவதற்கு முன்னாடியே ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திடணும். குழந்தைகள், முதியவர்கள் என நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ள வீடுகள்ல ஜன்னல் கதவுகளில் நிரந்தர கொசு வலையை நம்ம அமைப்பது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் வந்து மழை காலங்களில் வீடுகளின் அருகில் உள்ள தேங்கியிருக்கும் தண்ணீரை வந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை செய்வாங்க. நம்மளோட கடமையும் தான் அது. அவங்க தான் வந்து செய்யணும்னு கிடையாது. ஒவ்வொரு ஒரு வீட்டை சுற்றி தண்ணி தேங்காமல் நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். அது வந்து பக்கத்து வீட்டு எல்லை என்று கண்டுகொள்ளாமல் விடாமல் நம்ம பார்க்குற இடத்துல தண்ணி இல்லாத அளவு நம்ம அதை பராமரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல கொசு வந்து தேங்கி முட்டையிடாமல் இருக்கும். அந்த முட்டை இட்டுட்டே இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு நிறைய கொசு வந்து பரவுது. காற்று தான் வந்து கொசுக்களுக்கு எதிரி. அதனால வீட்டில் கொசுக்களை விரட்ட வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஃபேன் சுழல விடணும். நம்ம ஃபேனை போட்டு விட்டுட்டோம்னா அந்த காற்றுல வந்து அந்த கொசு வந்து ஓடிரும். கொசுக்கடியை தடுக்க எளிய வழி வந்து நம்ம ஃபேனை போட்டு விட்டுடணும். அடுத்தது எலும்பிச்சை மற்றும் கிராம்பு. எலும்பிச்சையின் வாசமும் கிராம்பின் வாசமும் வந்து கொசுக்களுக்கு அலர்ஜியை கொடுக்குமா. அதனால வீட்டில் அங்கங்கே ஒரு சிறிய தட்டில் வந்து ஒரு எலும்பிச்சை பழத்தை ரெண்டா வெட்டிட்டு அதுல கிராம்பை வந்து குத்தி ஒரு ஓரமா வச்சிடணும். இந்த மணத்தினால கொசுக்கள் வருவது குறைய ஆரம்பிக்கும். அதோட வாசனை வந்து கொசுகளுக்கு எதிரி. அதே மாதிரி மெழுகுவத்தி, வீட்டில் வந்து மெழுகுவத்தி அல்லது வாசனை எண்ணெய்கள் கொண்டு விளக்கு ஏற்றிட்டே வந்தோம்னா அதுல வர மணம் வந்து கொசுவை வந்து விரட்டி விட்டுரும். ஏன்னா அது கொசுகளுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதே மாதிரி செடிகள், இயற்கையாகவே சில செடிகளுக்கு கொசுக்களை விரட்டக்கூடிய தன்மை இருக்கு. அந்த செடிகளை வந்து வீட்டில் வாங்கி வச்சிடணும். வீட்டில் சிறிதாக வளர்க்கக்கூடிய புதினா, துளசி, லெமன் கிராஸ் போன்றவற்றையும் நம்ம வளர்க்கலாம். ஏன்னா இந்த அதோட வாசனையும் வந்து கொசுக்களை வரவிடாமல் தடுத்துரும். அதே மாதிரி பூண்டு ஸ்ப்ரே, நம்ம பூண்டை வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணீரை வந்து ஸ்ப்ரே போல தெளிக்கணும். அங்கங்கே அந்த கதவு மேலே, ஜன்னல் கிட்ட, அந்த படுக்கிற இடத்துலலாம் அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா கொசுக்களை வந்து அந்த இடத்துல வரவிடாமல் அந்த வாசனை வந்து தடுத்து விட்டுரும். அதே மாதிரி சோப்பு தண்ணீர், சோப்பு அல்லது சோப்பு தூள் ஏதேனும் ஒன்றை எடுத்துக்கொண்டு அதனை தண்ணீரில் கலந்து சிறிய பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு இதனை வீட்டின் ஒரு ஓரத்தில் வச்சிடணும். ஒரு ஒரு ரூமுக்கும் பக்கத்துலேயே வந்து சின்ன கப்பில் வந்து அதை கலந்து வச்சிட்டிங்கன்னா அந்த வாசனை வந்து அந்த கொசுக்களை பரவ விடாமல் அது தடுத்துரும். இந்த மாதிரியான செய்முறையெல்லாம் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா கொசுக்களிலிருந்து நம்ம விடுபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.